வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு ஓகேங்களா, நீங்க கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னா புதிய பார்வையாளர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலை அரசியல் செய்திகள் என்னும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. முதலமைச்சருக்கே வந்து பாத்தீங்கன்னா ஆப்பு வைக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு இருக்கிறாரா சவுக்கு சங்கர்? இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை ஃபுல்லாவே ஸ்கிப் பண்ணாம வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டலாகவே தற்போது நிலைமைகள் அப்படின்றது ரொம்பவே மோசமா போயிட்டு இருக்கு. நேற்று வந்து சவுக்கு சங்கர் அவர்களை கைது செய்திருக்கிறது திமுகவின் திராவிட மாடல் அரசு. கைது செய்வது மட்டுமல்லாமல் ஒரு புறம் என்னென்ன பேச்சு பேசுன அவனை உன்னெல்லாம் சிறையிலேயே அவனை வச்சு எப்படி சொல்றது போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் கமெண்ட் வருதுங்க திமுகவுல இருந்து. சத்தியமா அந்த அளவிற்கு திமுகவின் அரசை குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய எடப்பாடி பழனிசாமியோடு கை கோர்த்து கொண்டு சவுக்கு சங்கர் செய்யாததே வந்து கிடையாது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவின் எதிர்ப்பாளராக இருக்கக்கூடிய சவுக்கு அவர்கள் வந்து நேற்று கைது செய்யப்பட்டார். தேனியிலிருந்து கோவைக்கு அழைத்து செல்லப்படும் பொழுது அவருக்கு ஒரு விஷயம் என்பது அங்கு அரங்கேறுகிறது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்கும் பொழுது பார்க்கும் பொழுது, கஞ்சா வைத்திருந்தார், அதனால் பெண்களை தரக்குறைவாக பேசினார், அதனால் அதற்கு பிறகு பெண்களை மட்டும் அவர் தரக்குறைவாக பேசினார், முதலமைச்சரை தரக்குறைவாக பேசினார், துணை முதலமைச்சரை தரக்குறைவாக பேசினார். இவ்வளவு விஷயங்கள் என்பது வந்து பாத்தீங்கன்னா இங்கு இருக்கிறது. சோ அதனால வந்து வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ஒரு துளியும் வந்து கிடையாது. முதலமைச்சருக்கே இந்த முறை வந்து அவர் கைது பண்ணதுக்காக வெளியே இருந்து வந்தார்னு வச்சுக்கோங்க, ஆப்பு திமுகவுக்கு பலமாக இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தகவல்கள் அப்படின்றதெல்லாம் ஒரு புறம் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நிறைய விதமான மாற்று ரீதியிலான அரசியல்கள் இருக்கக்கூடும் என்றே நம்மளால வந்து எதிர்பார்க்கவும் படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் முதலமைச்சருக்கே ஆப்பு வைக்க கேப்பு கிடைக்கிற நேரத்துலலாம் ஆப்பு வைக்கிறியே சிவாஜி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வந்து பாத்தீங்கன்னா ரஜினிகாந்தை போல, சிவாஜி படம் ரஜினிகாந்தை போல நினைத்து கொண்டு தற்போது கால் அடி உடைக்கப்பட போகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். நிச்சயமாக சொல்றேன், உண்மையை பேசினால் அரஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, உண்மையை பேசினா பரவாயில்ல, எல்லாத்தையும் நான் தான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் பேசுவது நிச்சயமாக நியாயம் இல்லாதது அப்படின்றது அனைத்து விதமான தரப்பினராலும் எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, முதலமைச்சருக்கே அடுத்த கட்டமாக வந்த உடனே அடுத்த ஆப் அதான் வைக்க போறார். கண்டிப்பா நீங்க வேணா பாருங்க, இது நடக்க போகிறதா நடக்கிறதா என்பதை நீங்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கத்தானே போறீங்க. ஒரு ஒரு விதமான விஷயங்களும் களத்துல தானே இருக்கு. ஸோ எங்கேயும் போயிடல. கள அரசியல் என்பது இருக்கிறது. 2026 தானங்க கள அரசியல். அதுல கோட்டை விட்டா தானங்க கோட்டை என்பது. ஓகேங்களா? அதுல நாங்க போய் கோட்டை விட்டுருவோமா? அப்ப பாருங்க, அப்ப தெரியும் நாங்க யாரு என்ன, நீங்க இங்க எப்படியோ நாங்க அங்க அப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையிலேயே சவுக்கு சங்கர் தன்னுடைய ஆட்டத்தை திமுகவிற்கு அப்படி காட்டுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமா வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி பார்க்கலாம் நண்பர்களே.